அடுத்து வந்து எனக்கு ஜவஹர்லால் நேரு மேலே மிகுந்த பற்று உண்டு.
ம்.
அந்த பற்றின் காரணமாக அவரை பற்றி ஒரு தமிழ் தமிழ்நாட்டில் தமிழில் ஒரு நல்ல நூல் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம கவர்மெண்ட் வந்த பிறகு அடி டெல்லி போகிற வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது. நம்ம எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் அங்கே அமைச்சராக இருந்தார்.
ம்.
அந்த சமயத்தில் நான் போகிறது வர்றது உண்டு. அப்போ போகிறப்பெல்லாம் தீன்மூர்த்தி பவனுக்கு போனேன். அங்கே டிப்டி டைரக்டர் பாலகிருஷ்ணன் ஒரு தமிழர் இருந்தார்.
ம்.
அவரோட நட்பு ஏற்பட்டது. அந்த நட்பின் மூலமாக அவர் எனக்கு அந்த லைப்ரரி, ஃபோட்டோ லைப்ரரி இருக்கும், அந்த செக்ஷனில் இருக்கவங்க அறிமுகம் பண்ணி இவருக்கெல்லாம் உதவி பண்ணுங்கன்னார்.
ம்.
அங்கே இருக்கிற ஆல்பத்தெல்லாம் பார்த்தேன். அந்த ஷெல்ஃபில் அடுக்கி வச்சு ஒவ்வொரு வருஷமாக அந்த ஆல்பத்தை பார்த்தா நேருவை பற்றி அரிய புகைப்படங்கள், ஒரு தங்க சுரங்கம் மாதிரி அது வந்து எனக்கு அந்த புகைப்பட சுரங்கம் அங்கே கிடைச்சிது.
ம். ம்.
அப்புறம் அந்த படத்தை என்ன பண்ணேன், என்ன ப்ரொசீஜர்னு கேட்டேன். ஒரு படத்துக்கு இரநூறுவா நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு படம் காப்பி பண்ணி கொடுத்துருவாங்க.
காப்பி ஒன்று
அப்புறம் அந்த ஆல்பத்தை பார்த்து ஒவ்வொரு படத்தையும் பார்ப்பேன். எது நல்லா இருக்கோ அந்த நம்பரை, ஆல்பம் நம்பர், அந்த ஃபோட்டோ நம்பரை எழுதி ஒயிட் ஷீட்டில் எழுதி திங்கக்கிழமை போவேன்.
ம், அதான்.
வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலைல பத்து மணிக்கு போனால் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் அங்கேயே இருப்பேன்.
ம்.
மத்தியானம் அங்கேயே ரெஸ்டாரண்ட்லேயே அங்கேயே சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அஞ்சரை மணிக்கு சார் ஃபைவ் தேர்ட்டி வெளியே போங்கன்னுவாங்க. அது வரைக்கும் இருப்பேன்.
ம்.
இருந்துட்டு நான் அப்புறம் தமிழ்நாடு பஸ்ஸில் வந்து தங்கிடுவேன். இப்படி சேர்த்து சேர்த்து ஏழாயிரம் படங்கள் தீன்மூர்த்தி பவன் நேரு லைப்ரரியில் நாலாயிரம் படங்கள்.
ம். ம்.
அந்த அரசு புகைப்பட பிரிவு இருக்குல்ல, ஃபோட்டோ டிவிஷன், வந்து சாஸ்திரி பவனில் போய் அங்கே லைப்ரரியில பார்க்க போனால் நான் அந்த லைப்ரரியில் அந்த ஆல்பத்தை பார்க்குறப்போ எனக்கு முன்னால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த லைப்ரரியால் வந்து அந்த ஆல்பத்தை யாருமே தொட்டதில்லை.
ஆர்கைவ்ஸ். ம்.
அந்த செல்ஃபில் அவ்வளோ மண், ஒரே டஸ்ட்டு, யாரும் அதை கேட்பாரற்ற நிலையில் நேருடைய புகைப்படங்கள் அங்கே கிடந்தது.
ம்.
அதை என்ன பண்ணேன், அங்கே இருக்கிற வேலை செய்கிற ஒரு ஆளை பிடிச்சி அவர் ஒரு இரநூறுவாய் உதவித்தொகை கொடுத்து, இதெல்லாம் எனக்கு சுத்தம் பண்ணி கொடு, நான் நாளைக்கு காலைல வரேன், இதில் எல்லாம் பார்க்கணுன்னு.
ம். ம். ம்.
அவன் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ஃபைலெல்லாம் நீட்டாக வச்சுருந்தான். அங்கே டேபிள் இருக்கும், ஒவ்வொரு ஃபைலாக அவன் எடுத்து கொடுப்பாரு. அதில் பார்த்தா அதுலேயும் அருமையான படங்கள், கவர்மெண்ட் புகைப்படங்கள், பிரதமராக இருந்த நேருடைய புகைப்படங்கள், அவ்வளோ புகைப்படங்கள். அதெல்லாத்தையும் நம்பர் எழுதி அதுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா ஒரு ஃபோட்டோவுக்கு, இந்த போஸ்ட் கார்டு சைஸில் கொடுப்பாங்க.
ம் ம்.
அது சூச்சனா பவனில் போய் நம்பர் எழுதி கொடுத்தா அவன் பிரிண்ட் பண்ணி ஃபோட்டோவாக கொடுப்பான். இங்கே தீன்மூர்த்தி பவனில் அது சிடிலேயே கொடுத்துருவான்.
ஓகே.
இப்படியே வந்து ஏழாயிரம் புகைப்படம் சேர்த்தேன். அதுக்கப்புறம் அதை புத்தகத்தை எழுதுறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் முயற்சி பண்ணி இந்த ஃபோட்டோலாம் வச்சு லே அவுட் பண்ணி ஒரு லே அவுட்டுக்கே மிக பொருட்செலவில் கிட்டத்தட்ட லே அவுட்டுக்கு மட்டுமே நான் மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன்.
ம். ஓ.
ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால தான் அந்த அளவுக்கு ரிச்சாக வந்தது, குவாலிட்டியாக வந்தது.
குவாலிட்டியாக.
ஆர்ட் பேப்பர் சர்வதேச தரத்தில் அச்சிடப்பட்டு ஆர்ட் கேஸ் பைண்டிங் பண்ணி அதுக்கு வந்து இந்த புக்கை எடுத்துகிட்டு போய் டம்மி காப்பி எடுத்து போய் பிரணாப் முகர்ஜி கிட்ட காமிச்சேன்.
ம். ம். ம்.
இதை பார்த்ததும் definitely I will give foreword அப்படின்னாரு.
ம். ம்.
அமித்ஷா அமீர் அன்சாரியும் ரொம்ப பார்த்து புகழ்ந்தார், துணை ஜனாதிபதி.
துணை ஜனாதிபதி.
ரெண்டு பேரும் அதுக்கு ஃபோர்வேர்டு கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தியோட தொடர்பு கொண்டேன். அவங்க வந்து இல்லை நீங்கள் பிரணாப் முகர்ஜி வச்சே பண்ணுங்க, நாங்கள் நிகழ்ச்சிக்கு வரோன்னு சொன்னாங்க.
ம்.
பட் அன்னைக்கு காலையில் அவங்க ஏதோ வெளிநாடு போகிற பயணம் அது இதுன்னு வர முடியல. ராகுல் காந்தியும் வரலை. நான் கான்ஸ்டியூஷன் கிளப்பில் அந்த புத்தகத்தை வந்து பிரணாப் முகர்ஜி வெளியிட்டார்.
ம்.
முதல் பிரதியை வந்து மன்மோகன் சிங்கும் அமீத் அன்சாரியும் வாங்கிட்டாங்க. என் ராம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார்.
ம்.
ப சிதம்பரம், ஜெயராம் ரமேஷ், குமார் கட்கர் எல்லாரும் வந்திருந்தாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு, கான்ஸ்டியூஷன் கிளப்.
ம்.
அந்த புக்கை வெளியிட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து தமிழில் கொண்டு வர்றதுக்கான முயற்சி, அதை மாமனிதர் நேருன்னு அதை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார்.
ஓகே. ம். ம்.
அது என்ன பண்ண, இது என் சொந்த நிதியில் செலவு செய்து ஆங்கிலத்தை வெளியிட்டு எனக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. அந்த புத்தகத்தை விற்பதற்கு Karnataka government, Congress government, deputy chief minister Parameshwar, D K Shivakumar, இவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஏழு முறை பார்த்துருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி நூலகங்களுக்கும் பள்ளிகளுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
இங்கேருந்து போவேன் காலங்கத்தால் ஒரு டாக்ஸி வச்சுக்கிட்டு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். டி கே சிவகுமார் வீட்டுக்கு போயிருப்பேன்.
ம்.
அவர் வந்து எல்லாம் இருப்பாங்க, நூறு நூற்றம்பது பேர். வேகமாக வருவார். ஒரு பத்து அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த நூற்றம்பது பேரையும் பார்த்துட்டு போயிடுவார். இப்படி இப்படியே விட்டு இப்போ கார் ஏறி போயிடுவார்.
ஓ.
பிஸியாக இருப்பாங்க.
ம். ம்.
பொறுமையாக நம்ம சொல்கிறத பேச முடியாது, கேட்க முடியாது. சொல் I see you Gopanathji, I will see you, I will do I will do definitely I will do. அந்த பையனை அதோட இது மாதிரி ஏழு முறை போய் போய் I couldn't sell even a single book in Karnataka Congress government.
ஓ.
என்னால் விற்க முடியல. ரொம்ப வருத்தத்தோடு நான் சொல்ல வேண்டியது, என்னுடைய அனுபவம் அது.
சரி சரி.
சரி, அங்கே தான் தெரியல, ராஜஸ்தான் கவர்மெண்ட் போனேன், அங்கேயும் ஒன்றும் நடக்கலை.
ம். ம்.
அப்புறம் பஞ்சாப் கவர்மெண்ட் போனேன், அவங்களும் வாங்கலை.
ம்.
யாரும் அந்த புத்தகத்தை வாங்கவே இல்லை. அதனால் எனக்கு ஏகப்பட்ட பொருட்செலவு, நஷ்டம், இழப்பு ஏற்பட்டது. இன்றைக்கும் அந்த புத்தகங்களில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு புக்கு விற்காமல் வச்சுருக்கேன்.
ம். ம்ஹும்.
அந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்ட பிறகும் மறுபடியும் நேரு புத்தகத்தை வெளியிடுற முயற்சியில் நான் ஈடுபட்டேன் தமிழில்.
ம். தமிழ்ல. ம். ம்.
அது எப்படி என்ன பண்ணேன்னா, முன்பதிவு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தேன்.
ம்.
மொத்த விலையில் ஐம்பது சதவீதம் டிஸ்கவுண்ட்டு தள்ளுபடின்னு போட்டு முன்பதிவு பண்ணேன்.
ம். ம்.
நம்ம நண்பர் முத்துராமலிங்கம்னு திருப்பூரில், அவர் மட்டும் அறுநூற்றம்பது புக்கு முன்பதிவில் பதிவு பண்ணி வெளியிடத்துக்கு முன் ஒரு ஒரு இருபது நாள் முன்னாலே எனக்கு பணம் அனுப்பிச்சார்.
ம். Very good.
இன்னொரு நண்பர் நூற்றி இருபது புக்கு அவர் சேர்த்து அனுப்பிச்சார். இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு புக்கு முன்பதிவிலே வந்துடுது.
ம்.
அந்த பணத்தை கொண்டு ஐயாயிரம் புக்காக பிரிண்ட் பண்ணேன்.
ம். ம்.
பிரிண்ட் பண்ணி நான் சீஃப் மினிஸ்டர் தேதி கேட்டேன். அப்போ அவர் கொஞ்சம் ஒரு ஒரே இடத்துல ஒரு ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார முடியல அந்த கால் வலியினால். அதனால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் டிலே பண்ணார். அப்புறம் என் மேலே இருந்த அவருக்கு ஒரு பற்று, என் மேலே இருந்த ஈடுபாடு, இந்த நேரு புத்தகம் அதை அவருக்கு அனுப்பிச்சு பார்த்தாரு. இதை வந்து ஒரு முதல முதலமைச்சர் வெளியிடுறது தான் நல்லதுன்னு நான் சொன்னதை ஏற்றுக்கிட்டு அவர் தவிர்க்க முடியாத நிலையிலும் வந்து எனக்கு சொன்னது, அரை மணி நேரம் தான் இருப்பார், வருவார், வெளியிடுவார், பேசுவார், போயிடுவாருங்க. வந்து உட்கார்ந்து மேடை, அந்த பேக்ட்ராப், பிரம்மாண்டமான மேடை, ஒரு அரசு விழா மாதிரி அது மிகுந்த செலவு செஞ்சு அந்த காம அந்த இடத்துக்கே வந்து மூணு லட்ச ரூபா வாடகை, பேக்ட்ராப்பு இந்த செலவெல்லாம் ஒரு ரெண்டு லட்சம், அஞ்சு ஆறு ஏழு லட்ச ரூபா நான் செலவு பண்ணி அந்த கூட்டத்தை நடத்தினேன்.
ம். ம்.
எல்லாமே மனைவி தான் பார்த்துக்கிட்டாங்க எல்லா செலவையும்.
ம். எந்த அரங்கத்துலங்க?
இது செய்து கலைவாணர் கலைவாணர் பழைய கலைவாணர் அரங்கம் இல்லை, புது கலைவாணர் அரங்கம் ஹைலி எக்ஸ்பென்சிவ், அது ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே. இந்த தான் புது. ஓகே.
அப்புறம் வந்தார். வந்தோடனே என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி எப்படி நிகழ்ச்சி நடத்து, இல்லை இல்லை நீ எப்படி நடத்தணும்னு நினைக்கிறியோ அப்படியே நடத்துங்க, நான் முழுசாக இருந்துட்டு போகிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருங்க அப்படின்னாரு.
இருக்கிறேன்.
என்ன அப்புறம் நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த இது வந்து நெறிப்படுத்துறதுக்கு இன்னொரு ஆளை வச்சு பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
சரி, சரிங்க.
இந்த கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தான் தெரியும். நான் நான் கூட்டம் நடத்துறதுல வந்து நானே சொல்லி, நான் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு.
ம்.
நான் வந்து நானே என்ன பண்ணேன், ஒவ்வொருத்தரையும் முன்னால் ஒரு நல்ல அவரை பற்றி ஒரு நாலு வார்த்தை சொல்லி என் என் அனுபவத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு நான் பேச வச்சேன்.
ம்.
அந்த கூட்டம் நடத்துகிற முறையே ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு எல்லாம் பாராட்டினாங்க. அப்போது ஒரு இடத்துல சொன்னேன், இந்த அகில இந்திய அளவில் ஊடகத்துறையினுடைய கூட்டம் நடந்தது, ஜூம் மீட்டிங்.
ம்.
அதில் ஜெயராம் ரமேஷ் கலந்துக்கிட்டார், தமிழ்நாடு மீடியா டிபார்ட்மெண்ட் சேர்மன் நான் கலந்துக்கிட்டேன்.
ம். ம்.
அப்போ நேரு புத்தகத்தை, இங்கிலீஷ் புத்தகத்தை வந்து ஜெயராம் ரமேஷ் வெகுவாக பாராட்டி யாருக்கிட்ட பார்த்தாலும் ரூமில் வந்த சி கோபநாஜி புக் அப்படின்னு சொல்லுவார் சொல்லுவேன்னு சொல்லுவார்.
ம்.
தமிழ் என்னை பற்றி நேரு புக்கை பற்றியெல்லாம் பெருமையாக பேசிட்டு Men may come, men may go, but Gopanna will be forever in Satyamurthy Bhavan.
ம். Yes.
Nobody can replace him, he is inevitable to the party அப்படின்னு சொன்னார்.
ம். S. ம். ம்.
அதுதான் எனக்கு நற்சான்றிதழ் அப்படின்னு அந்த கூட்டத்தில் சொன்னேன். சிஎம் சிதம்பரம் எல்லாம் இருந்தாங்க.
ஓகே.
அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு ஐநூறு அறநூறு புக்கு அங்கேயே விற்றுது.
Very good.
அந்த அளவுக்கு அந்த ஐயாயிரம் புத்தகம் விற்று மறுபடியும் ஒரு ஐயாயிரம் அச்சிட்டு நான் அந்த ரேட்டு டிஸ்கவுண்ட்டில் போகும்போது புக்கு நேருவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ஓ! ம். இன்னைக்கும்
ஏற்கனவே காமராஜ் புத்தகத்தை நான் எழுதி,
அ அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இது நேரு முதல்ல காமராஜரை பற்றி ஒரு புத்தகம் முழுமையாக புகைப்படங்களை சேகரிக்கணும்னு அப்போ வந்து இந்து பத்திரிகையில் மாலினி பாத்சாதி இருந்தாங்க.
ம். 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 ம்.
அவங்க ஜெயந்தி நடராஜனுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர். அவங்க மாலினி பாத்சாதிக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம்.
உடனே இந்து லைப்ரரிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடுது. அவருக்கு காம காமராஜ் பற்றி புகைப்படங்கள்லாம் அவர் கொடுங்கன்னாங்க. அந்த லைப்ரரி ராஜேந்திர பிரசாத்ன்றவர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார்.
சரி.
அவர் அங்கே இருக்கிற மொத்த புகைப்படங்கள், அப்போல்லாம் இந்த டிஜிட்டலைஸ் கிடையாது, அப்படியே ஃபோட்டோவாக இருக்கும்.
ம். ம். ஓ!
அந்த ஃபோட்டோவை எது எது வேணும்னு நான் என்னை பார்க்க சொன்னாங்க. நான் ஒரு அறுநூற்றம்பது ஃபோட்டோ இந்துல செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
இவ்வளோ ஆமாம், ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்போ வந்து எடுத்து வச்சு அறுநூற்றம்பது படம்.
இதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிங்களா?
உடனே ஒரு ராஜேந்திர பிரசாத் சொன்னார், பாபு சொன்னார், ரெண்டாயிரத்தி ஸ்கேன் பண்ணுறதுக்கு இங்கே எங்கிட்டலாம் ஆள் கிடையாது என்னார். நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் ஸ்கேனர் வச்சுருக்கேன், நீங்கள் எனக்கு கொடுங்க, ஒரு வாரத்தில் நான் ஸ்கேன் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்றேங்க. சரி எடுத்து போங்க. அறுநூற்றம்பது படத்தையும் நான் எடுத்துக்கிட்டு நான் வெளியில் வந்தபோது நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது.
ம். ம்.
இந்த புக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு இந்து ஒரு காரணம்.
ம்.
அதனால் அந்த அறுநூத்தொம்பது படத்தையும் வச்சு நான் ஒரு வாரன்றதை பாஞ்சு நாள் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் சிடி ஃபார்மேட்டில் பண்ணி, அப்போ சிடி தான் ஃபார்மேட்டில் பண்ணிட்டு வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னும் அருமையான படம் வேணும்னா ஹாரி மில்லர் கிட்ட இருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஃபோட்டோகிராஃபர், அவர் ஒரு ஃபாரினர், அவர் எடுத்த படம் தான் இது.
ம். ஓஹோ! ஆமா. ஓகே.
ஹாரி மில்லர் படம் வந்து ரொம்ப பிரமாதமான படம் அவர்கிட்ட இருக்குன்னாங்க.
ம்.
அவரை போய் போட்ஸ் கிளப்பில் தான் போட் கிளப்பில் அவர் வீட்டுக்கு போனேன். அவரை பார்த்தேன். பார்த்து இந்த மாதிரி ஒரு புத்தகம் நான் வெளியிட போகிறேன், எனக்கு உங்கள் படங்கள்லாம் வேணும் அப்படின்னாரு. சரி நீங்கள் ஒரு டூ டேஸ் கழிச்சு வாங்கன்னாரு.
ம்.
அங்கே ஒரு வேலை செய்கிற பையன்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாரம் என்னை பார்க்க விடுன்னாரு. ரெண்டு நாள் கழிச்சு போகிறேன், நேற்றே இறந்துட்டாருங்க அவர் அப்படின்னாங்க.
அச்சச்சோ!
அந்த பையன் சொன்னான். ஏன் அதிர்ச்சியாக இருந்தது, எனக்கு தெரியல, பேப்பர்லலாம் வந்துருக்கு, நான் எதாவது கவனிக்காத விட்டுட்டேன்.
ம்.
அப்புறம் அவன் என்ன சொன்னான், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் அந்த பையன்கிட்ட போனேன். இந்த படங்கள்லாம் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து மிஸ்ஸஸ் கிரண்னு தமித்திஸ்டின்னு இங்கே இருக்காங்களே, அந்த இந்த
ஆ, ஆமா. அ ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட், அந்த அம்மா கிட்ட இருக்குன்னாங்க.
ம்.
அப்புறம் அந்த அம்மா கிட்ட போய் பேசினேன்.
இப்போ ஐ ஐ டாக்டர் இருக்கார், என்னது ராதாகிருஷ்ணன் சாலையில் ஃபேமஸ்ஸு, ஆ அகர் அகர்வால் ஐ கிளினிக் அந்த ரோட்டில் அந்த அமிதிஸ்ட் அந்த அம்மா வீடு இருந்தது.
அகர்வால். ம்.
அங்கே போய் அந்த அம்மாவை பார்த்து ஃபோட்டோ கேட்டேன். ரெண்டு மூணு தடவை பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் அவங்க இருபத்தஞ்சி படம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு படத்துக்கு ஆயிரம் ரூபான்னு
ம். அதான் அதான் எடுத்துட்டோம். ஒரு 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 பெரிய கிரேட் ஃபோட்டோகிராஃபர் அவர்.
அவ்வளோ நல்லா இருக்கும். இது இது அந்த படம் தான். இது வந்து இந்த புத்தகத்துக்கே மிகச்சிறப்பு வந்து ஆதிமூலம், ஆதிமூலம் டிராயிங்.
ம். சிவகுமார். ஓ!
இந்த மாதிரி காமராஜரை இந்த படத்தை நான் அவர்கிட்ட கேட்டதும் எனக்கு அவர் வரைஞ்சி கொடுத்தாரு.
ஓகே. ம். ம்.
அது பெரிய பெரிய முப்பது நாற்பது ஷீட்டில் வரைஞ்சி கொடுத்தாரு.
சரி, சரிங்க.
வரைஞ்சி கொடுத்த ஒரு இந்த ஷீட்டில் ஒரு பென்சில் டிராயிங் மாதிரி இது.
ஆமா. Pencil sketch.
அப்புறம் இதுக்கு என்ன பணம்னா, காமராஜர் எனக்கு நான் அவரால் தான் நான் படித்தேன், இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன், நான் அவருக்கு இந்த படத்தை போட்டு கொடுக்கறதுக்கு நான் பணம் வாங்க மாட்டேன், நீங்கள் ஒரு நல்ல முயற்சி, நீங்கள் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் எனக்கு கொடுத்தாரு.
ம். ம்.
இதெல்லாம் பாருங்க, என்ன இந்த கை நீளம் அவருக்கு, இதெல்லாம் ரொம்ப அரு இதெல்லாம் தத்து இந்த மாதிரி தான் பேசுவார்.
ஓ! அதான், அதான். அது அருமையா ஆமா. எப்பவுமே ஓ! ஓ!
அந்த ஸ்டைல், இந்த முகம் உயிரோட்டமாக இருக்கும், பெஸ்ட்டு.
சரி. ஓகே.
அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து இதுக்கு அணிந்துரை வந்து இதை வெளியிடறதுக்கு கலைஞர்கிட்ட கேட்டேன்.
ம். ம்.
அவர் ஒரு மூணு மாதம் டிலே பண்ணார். இப்போ அவர் என்டிஏல இருக்கார். கலைஞரோட எனக்கு எப்படி தொடர்புன்னா சின்ன குத்தூசி.
ஓகே.
என் அரசியல் வாழ்க்கையில நான் இந்த அளவுக்கு அரசியல் ஞானமும் அறிவும் அனுபவமும் பெறுவதற்கு காரணம் சின்ன குத்தூசி என்ற ஒரு மகத்தான எழுத்தாளர்.
ம். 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 ஓ!
காமராஜர் மறையூர் வரைக்கும் அவர் கா காங்கிரஸில் இருந்தவர்.
ம். ஓ!
அவர் ஒரு இந்த பேச்சுலர், அவர் அன்மேரிடு.
ஆமா. ஆ தெரியும்.
மேன்ஷன்ல தான் நாற்பது வருஷம் மேன்ஷன்லேயே இருந்தவர்.
இருந்தாரு. ம், ம்.
மேன்ஷன்ல ரெண்டு பேர் இருக்க ரூம்லயே இருந்தார்.
ம்.
அப்புறம் தனி ரூமு, நக்கீரன் கோபால் சப்போர்ட்டில் அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அவர் மாதிரி அந்த குத்தூசி குருசாமின்னு ஒருத்தர் திராவிடர் கழகம் பவர்ஃபுல் ரைட்டர், கடுமையாக எழுதுவார்.
அந்த பேர தான் வச்சு ம்.
அவரை மாதிரியே இவர் எழுதுறதுனால இவர் சின்ன குத்தூசின்னு பேர் வச்சுக்கிட்டாரு.
சின்ன குத்து. ம்.
இவர் நவசக்தியில எழுதிட்டு இருந்தாரு.
ஓ!
அலையோசையில வேலூர் நாராயணன் கிட்ட இருந்தாரு. காமராஜர் மறைந்த பிறகு மூப்பனார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்த உடனே நேராக போய் மூப்பனாரை பார்த்துட்டு, உங்களுக்கு உங்களை உங்ககிட்ட விடை பெறுவதற்காக வந்திருக்கிறேன்னாரு.
ம்.
ஏன் நீங்கள் எங்கள் கட்சியிலேருந்து நீங்கள் எங்கள் நவசக்தியில நீங்கள் எழுத வேண்டியது தானே அப்படின்னாரு. இல்லை இல்லை, உங்கள் கூட சேர்ந்து நான் திமுகவோ அதிமுகவை ஆதரிக்கிறதை விட நான் நேராக திமுகவே ஆதரிக்க போயிடுறேன்.
ம். ம். ம்.
ஆ அதனால் எனக்கு திராவிட இயக்க கொள்கை தான் பிடிக்கும், எனக்கு பெரியார் தான் பிடிக்கும், பெரியாருக்கு அப்புறம் காமராஜர் பிடிக்கும், அவரோட இருந்தேன்.
ஆ. ம். ம். ம்.
மறுபடியும் நான் பெரியார் கலைஞரோட இருக்க விரும்புகிறேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன்னு போயினவர் நேராக முரசொலியில் போய் அங்கே ஒரு பக்கம் டெய்லி எழுதுவார்.
ம். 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 சரி.
அப்படியே அதை படிச்சிங்கன்னா அப்படியே உணர்ச்சி வர்ற மாதிரி திமுக காரங்களுக்கு அப்படி எழுதுவார்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒருத்தர் மனிதரை பார்க்கவே முடியாது.
ம்.
அவர் கலைஞர் அவருக்கு ஏதோ ஒரு பதவி கொடுத்தாரு. உடனே கலைஞரை பார்த்துட்டு, எனக்கு நீங்கள் எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது, நான் எந்த பதவியும் கேட்க மாட்டேன், நீங்களும் எனக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது, நானும் எதுவும் கேட்க மாட்டேன், இது நமக்குள்ள ஒப்பந்தம் அப்படின்ற மாதிரி பேசினவர்.
ம். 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 <laughs> சரி.
ஆனால் அவர் சொன்னார்னா, ஒரு யாரோ ஒரு திருவாரூர்காரர், ஒரு சின்ன வயசில் வேண்டியவர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் டிஸ்கிரிஷனரி கோட்டாவில் இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கிடைக்கும்.
ம். ம்.
இவர் சொன்னார், உடனே கொடுத்துட்டாங்க.
சரி.
எதை சொன்னாலும் செய்வார். ஆனால் சொ வேற அவர் என்னை பற்றி அப்பப்போ முரசொலியில் கலைஞர் வரும்போது அவர்கிட்ட என்னை பற்றி சொல்லுவார்.
ம். ம்.
சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கலைஞர் புறப்படும் போது, சின்ன குத்தூசியை முரசொலியில் இருக்க சொல்லுங்கள், போயிட போகிறாரு சாப்பாட்டுக்கு, நான் வந்துடுறேங்க, அவரை பார்க்கறதுக்கு தான் வருவேன்னு.
ம். ம். ம்.
ஏன் அவரை பார்க்க வர்றாருன்னா, அவர் அறையில் நிறைய பத்திரிகைக்காரர்கள், நக்கீரன் கோபாலு, காமராஜ், கோலப்பன், எல்லார், ஜெகதீசன், அப்புறம் ஏஎஸ் பன்னீர்செல்வம், நிறைய மனா, எல்லாம் ஒரு பெரும் கூட்டம் இருக்கும்.
ம். ம். மனா. ம். ம். ஆமாங்க.
அதில் நான் வந்து சத்தியமூர்த்தி பவனில் மத்தியானம் இங்கே சாப்பிட்டுட்டு அறிக்கை கிறிக்கைலாம் எழுதி எல்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு மேலே நாங்கள் போயிடுவோம்.
ம். ட்ரிப்ளிகேன். ம்.
ட்ரிப்ளிகேன் மேன்ஷனுக்கு போயிடுவேன், வல்லபாக்கிற காலம் போயிடுவேன்.
ம். ம்.
அங்கே ரெண்டுலேருந்து ஆறரை ஏழு மணி ஆனாலும் என்னை விட மாட்டார், போலாம் இருங்க போலாம் இருங்க.
ஓ!
அதே போல் எனக்கு காமராஜ் விருது ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வாங்கிட்டேன் நான்.
ம். ம்.
காமராஜ் விருது, அரசு விருது, ஒரு லட்ச ரூபா பொற்கொழி, கலைவாணர் அரங்கத்தில் எனக்கு விருது கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அது யாருக்கு கொடுக்கலான்னு வரப்போ அதுக்குள்ளே இந்த காமராஜ் புக்கு வெளியிட்டுட்டேன் கலைஞரை வச்சு.
ஓகே.
அதை வச்சு அதனால் என்ன பண்ணிட்டாரு, காமராஜ் விருது எனக்கு கொடுத்து ஒரு லட்ச ரூபா பொற்கொழி கொடுத்தாரு.
ம்.
விருது பெற்றவர்கள் சார்பாக யார் பேசணுன்ற போது சோலையெல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து கோபனாவே பேசிட்டு இருந்தாங்க.
ம். சரி.
அப்போ நான் பேசினேன், இந்த விருதுக்கு விருது யார் வேணால் யாருக்கும் கொடுக்கலாம், இந்த விருதை யாரிடமிருந்து பெறுகிறோம்?
அதுதான் முக்கியம்.
தமிழக முதலமைச்சர் கலைஞரிடமிருந்து இந்த விருதை நான் பெற்றிருக்கிறேன். இந்த எனக்கு இது சைட்டேஷன் ஒரு கொடுத்துருக்கீங்க, அதை என் வீட்டில் மாட்டி வச்சுருப்பாங்க.
ம்.
ஃப்யூச்சரில் என்னுடைய பேரம்பேத்திகள் பார்த்து எங்கள் தாத்தா அன்னைக்கு ஒரு முதலமைச்சர் கலைஞர்கிட்ட இந்த விருது வாங்கினாருன்னு பெருமையாக சொல்லிக் கொள்கிற அளவுக்கு இந்த விருதுக்கு பெருமை இருக்கிறது.
ம்.
அப்படிலாம் பேசினா ஒரே கைத்தட்டு.
ம்.
அந்த மாதிரிலாம் கலைஞர் என்கிட்ட ரொம்ப நல்லா இருப்பார்.
சரி, சரி.
நான் அவரை பார்க்க போனால், கோபண்ணா நீங்கள் அடிக்கடி வாங்க, அவங்க வர்றவங்க மற்ற பேருங்கெல்லாம் வருவாங்க, ஏதோ சிபாரிசு அது இதுன்னு வருவாங்க.
ம்.
நம்ம நிறைய பழைய விஷயங்கள்லாம் பேசுவோம்.
ம்.
சண்முகநாதன் அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்காம இருக்காதீங்க, உடனே கொடுங்க நீங்கள் அப்படின்லாம் சொல்லி அதெல்லாம் ஒரு வாழ்க்கை.
சரி.
அந்த புக்கு காமராஜ் இந்த அஞ்சு பதிப்பு நான் வெளியிட்டிருக்கேன்.
ஓகே.
இது இது பரவாயில்ல.
அ இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான புக்க பத்தி பேசாம விட்டோம். அதாவது காமராஜரும் பெரியாரும்னு ஒரு புக்கு முன்னாடி எழுதியிருந்தீங்க.
அது வந்து அதாவது என்னாச்சுன்னா, திராவிடர் கழகத்தில் நிறைய வெளியீடுகள், அதில் ஒன்றே ஒன்று அவங்க வெளியிடாதது, அதாவது பெரியார் காமராஜரை ஆதரித்து பேசியது.
ம். ஐம்பதுகள், அறுபதுகள்ல.
அவர் ஒன்பதரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த அந்த காலத்தில் பெரியார் ஆதரித்த மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள் கூட ஆதரிச்சிருக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
மூளை மிடுக்கெல்லாம் பிரச்சாரம் இந்த ஆட்சிக்கு கா காமராஜருக்கு ஆதரவு.
அப்புறம் குடி குடியாத்தம் தேர்தல்.
இவர் வந்து முதலமைச்சரா இவரை தேர்வு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன செய்தி ஆத்தூர் பக்கத்தில் கூட்டத்தில் இருக்கும்போது துண்டு பேப்பரில் ரேடியோவில் சொல்கிறான்னு சொல்லி எடுத்து வந்து கொடுத்தாங்க.
குடிசை.
உடனே காமராஜரை ஆதரிப்போம், முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் முதலமைச்சராக வந்திருக்கிறாரு, அந்த மாதிரி தமிழ் அதான் இல்லை, அது தமிழன் முதலமைச்சராக வந்திருக்காரு, இனி நாம் அவரை ஆதரிக்கணும், அவர் மூலமாக தமிழர்கள் வாழ்வுள்ள முன்னேற்றத்தை நாம் ஏற்படுத்தணும்னு பேசினாரு.
ம். குடியாத்த குடியாத்தம் தேர்தல்ல ஆதரிச்சாங்க. ம்.
குடியா குடியாத்தத்தில் க பெரியார் ஆதரித்தார். திமுக வேட்பாளர் எலெக்ஷனில் நிற்காத நேரம் ஐம்பத்தேழு தானே நிற்கிறாங்க.
திமுக எதிர்த்து. ம். ஓ.
அதனால் அண்ணா வந்து ஒரு பாக்ஸ் போட்டார், குணாலா குலக்கொழுந்தே அப்படின்னு போட்டு காமராஜரை ஆதரித்து எழுதினாரு.
ஆமாங்க. ம்.
அங்கே நம்ம எழுத்து நின்றது கோதண்டராமன், கம்யூனிஸ்ட் கட்சி, அவர் ஒரு வேட்பாளர் தான்.
ஓகே.
காமராஜ் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் அப்போ எம்பியாக இருந்தனால ஒரு எம்எல்ஏ சீட்டை காலி பண்ணிட்டு அங்கே நின்று குடியாத்தத்தில் எம்எல்ஏ ஆகி முதலமைச்சராக வந்தார்.
ம்.
அந்த ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதியிலிருந்து முதலமைச்சரானதிலிருந்து பதவி விலகிற வரைக்கும் தந்தை பெரியார் காமராஜரை ஆதரித்து பேசியிருக்கார்.
ம். ம்.
இந்த பேச்செல்லாம் புத்தகமாக இல்லை.
ஓ!
நான் நவசக்தியை நடத்தி கொண்டிருக்கும் போது தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக நடுவில் நாங்கள்லாம் தமிழ் மாநில காங்கிரஸ் போயிட்டோம் மூப்பனார் தலைமையில்.
ஆமா. தொண்ணூத்தி ஆறுல. ம்.
அப்போ இதே காமராஜ் பவனில் நவசக்தி அலுவலகம் எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் நானும் நடத்தினோம் அந்த பத்திரிகையை. அதில் சிவலை இளமதின்னு ஒருத்தர் துணை ஆசிரியராக இருந்தார்.
ம்.
அவர் வந்து என்னன்னா ரெண்டு மணிக்கு ஒர்க்கு முடிஞ்சிடும், நவசக்தி ஒர்க்கு. ரெண்டு மணிக்கு மேலே அவருக்கு என்ன வேலைன்னா பெரியார் நூலகத்துக்கு போக வேண்டியது. விடுதலை பத்திரிகையை ஒவ்வொரு வருஷமாக எடுத்து பெரியார் ஆதரித்து பேசினது எல்லாத்தையும் அவர் டெய்லி போய் ஒரு நாலு மாதம் மொத்தத்தையும் ஒம்போதரை வருஷத்தையும் நியூஸ் பிரிண்டில் பேனாவில் எழுதிட்டு எடுத்து வந்து என்கிட்ட கொடு.
குறிப்பு. ம்.
அவர் பத்திரிகையாளர், முறையாக அதை தேதி வாரியாக பண்ணார். அதெல்லாம் நான் டைப் பண்ணி பெரியாரும் பெருந்தலைவரும் அப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் புத்தகம் அச்சடித்து காதி கிராமோத்யோக் பவன் அந்த அவ்வை சண்முகம் சாலையில் இருக்குது ராயப்பேட்டாவில், அதில் ஒரு ஹால் இருக்குது.
ம். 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 ஆ.
அந்த ஹாலில் முன்னெல்லாம் கூட்டம் நடக்கும், இப்போ நடக்கிறது இல்லை. அந்த ஹாலில் மூப்பனார் வெளியிட
ம்.
ஜெயகாந்தன் பெற்றுக்கொண்டார், பி சி கணேசன், தமிழருவி மணியன் அங்கே தான் முதல் முறையாக நம்ம மேடையில் பேசுகிறார்.
சரி.
பிரமாதமாக பேசினார். பேசும்போது மழை வெளியில் பெஞ்சு பெய்ய ஆரம்பிச்சுது. அவர் பெரியார் வந்து காமராஜரை ஆதரித்ததுக்கும் காங்கிரஸ் ஆதரித்ததுக்கும் காங்கிரஸ் நன்றி கடன் நன்றியே தெரிவிக்கலை பெரியாருக்கு, அதனால தான் இன்னைக்கு வானம் நன்றி தெரிவிக்கிறதுன்னு பேசினார் தமிழருவி மணியன்.
ம். ம். <laughs> சரி.
இன்னைக்கு வந்து பெரிய கடமையை எங்கள் மூப்பனார் செஞ்சிருக்காரு.
ம்.
மூப்பனார் சொன்னது இது வரைக்கும் வெளிவராத செய்திகள்.
ம்.
அதில் ஒரு செய்தி இருக்கும், மரண வாக்கு மூலம்னு.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று காரைக்குடியில் பக்கத்தில் திருவா திருவாடனே ஒரு ஊர், தேவக்கோட்டையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பெரியார் பேசுகிறார்.
ம். ம்.
எனக்கு வந்து எண்பத்தோரு வயதாகிறது, மரண வாக்கு மூலம் ஒன்றை சொல்லுகிறேன், தமிழர்களை கேளுங்கள். தமிழ்நாடு உருப்பட வேண்டுமானால் இன்னும் பத்தாண்டுகளுக்கு தமிழர்கள் காமராஜரை கெட்டியாக பிடித்து கொள்ளணும்.
ம்.
காமராஜரை விட்டால் வேறு ஆளே சிக்காது. நீங்கள் உருப்பட வேண்டுமானால் காமராஜரை ஆதரியுங்கள், உங்கள் வாழ்க்கையில் சுகமடையுங்கள், முன்னேறுங்கள்.
ம். ம்.
சாகிற நிலையில் இருப்பவன், எண்பத்தோரு வயதில் இருக்கிற ஒருவன் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் என்னை நம்புங்கள், நீங்கள் உருப்பட வேண்டுமானால் காமராஜரை ஆதரியுங்கள்னு பேசினார்.
ம்.
இது என்னுடைய மரண வாக்கு மூலம்னு சொன்னார்.
ம். ம்.
நான் அதை வந்து பாக்ஸ் கட்டி பெருந்தலைவர் பெரியாரின் மரண வாக்கு மூலம் போட்டு அது போட்டேன்.
ம்.
அந்த செய்தியை நான் போட்ட பிறகுதான் வெளியிலேயே அந்த செய்தி வந்தது.
ம். அதான், அதான், அதான்.
அதே போல் முதல் திருத்தத்தின் மூலவர் நான் சொன்னேன், அதாவது அரசமைப்பு அரசமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த உடனே இடஒதுக்கீடு இருந்தது இந்தியாவில், தமிழ்நாட்டில்.
ம். கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட். ம். ஆமாங்க. அது எதிர்த்து கேஸ் போட்டாங்க.
தமிழ்நாட்டில் நீதி கட்சி காலத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து இடஒதுக்கீடு கம்யூனல் ஜீவோ உண்டு தமிழ்நாட்டில்.
அதான். ம். ம்.
அந்த அரசமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த உடனே இங்கே வந்து சென் வந்து அந்த கம்யூனல் ஜீவோ படி எங்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னு சொல்லி செண்பகம் துரைராசன், சி ஆர் சீனிவாசன் ரெண்டு பேர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க.
ம். ம்.
ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா கம்யூனல் ஜீவோ இல்லை, உயர்நீதிமன்றமே கம்யூனல் ஜீவோ செல்லாதுன்ட்டாங்க.
உச்ச நீதிமன்றமா உயர்
அப்போ குமாரசாமி முதலமைச்சர், காமராஜர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.
ம்.
இவர் என்ன பண்ணாரு, உடனே அப்பீல் போக சொன்னார் காமராஜ் குமாரசாமியை.
ம்.
உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போனோம். சுப்ரீம் கோர்ட்டு போனோம், அவனும் இதை செல்லாதுன்னு சொல்லிட்டான்.
ம்.
உடனே பெரியார் திருச்சியில் பெரிய போராட்டத்தை அறிவிச்சு ஆரம்பிச்சிட்டார்.
ம். அது
தமிழ்நாடு கொந்தளிப்பான நிலைமை, இடஒதுக்கீடு ரத்து பண்ணது, கம்யூனல் ஜீவோ போய் செல்லாதுன்னு சொன்னது. உடனே காமராஜ் டெல்லிக்கு போய் நேருவிடம் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, இது வந்து பின்தங்கிய சமுதாயத்தினர் ஓபிசிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை, நீண்ட காலமாக நாங்கள் அனுபவிச்சுட்டு வரோம், இந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ணுறாங்கன்னு சொன்னதும் அரசமைப்பு சட்டம், எந்த அரசமைப்பு சட்டத்தை எந்த அரசியல் நிர்ணய சபை உருவாக்கியதோ அதே நிர்ணய சபை அரசமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த ஆறு மாதத்திற்குள்ளாக முதல் திருத்தம் கொண்டு வந்து அரசமைப்பு சட்டத்தில் பதினஞ்சு உட்பிரிவு நாலு சேர்க்கப்பட்டு சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்ட், சமூக கல்வி ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்ற ஒரு ஷரத்து சேர்த்து அதை வந்து க அந்த இடஒதுக்கீடு செல்லும்னு செஞ்சது பண்டித நேரு.
ம். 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 ம்.
அன்னைக்கு செய்வதற்கு தூண்டியவர் பெருந்தலைவர் காமராஜர், செய்வதற்காக போராடியவர் தந்தை பெரியார், குரல் கொடுத்தவர் திமுக தலைவர் அண்ணா.
ம்.
இதெல்லாம் நடந்தது. இந்த முத அதனால என் புக்கில் முதல் திருத்தத்தின் மூலவர்னு போட்டு போட்டிருப்பேன்.
ஓகே.
அதனால இடஒதுக்கீடை பெற்று தந்ததுக்கு காரணம் மூலவர் இவர், செய்தவர் நேரு.
ம்.
இதை வரலாறுலாம் நான் இந்த இந்த புத்தகத்தில் பண்ணியிருக்கேன்.
அதான். ம். ஓகே.
காமராஜர் ஆட்சி ஆட்சின்னு சொல்றீங்களே, காமராஜர் ஆட்சினா என்னன்னு தெரியாது அப்படின்னு துக்ளக் ஆசிரியர் சோ சொன்னார்.
ம். ம். ம்.
சொல்லிட்டு இன்னைக்கு தேசிய முழக்கன்ற நூலை வெளியிடுறோம் கலைவாணர் அரங்கத்தில்.
ம்.
ஏன் சிவராமன் கூட கலந்துக்கிட்டார். இன்னைக்கு வெளியிடுறோம். அடுத்து க கோபண்ணா வந்து காமராஜர் ஆட்சின்னு ஒரு நூலை வெளியிடணும் அப்படின்னு துக்ளக் ஆசிரியர் சோ சொன்னார்.
ம்.
அவர் சொன்னதுனால பாரதிய வித்யா பவனில் அதே துக்ளக் ஆசிரியர் சோ ஜெயகாந்தன் மூப்பனாரை வச்சுக்கிட்டு காமராஜ் ஆட்சின்னா என்னன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார்.
ம்.
ரொம்ப பெரிய வரவேற்பு.
Very good.
அந்த ஆட்சியின் சாதனைகள் எல்லாம் அந்த புக்கிலேருந்து வரவேற்பு கிடைச்சதை வச்சு இந்த புக்கு வந்து.
Very good. Very
இதுக்காக நான் இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு ஒரு சோர்ஸ் மெட்டீரியல் வேணும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு பத்திரிகையை தொடர்ந்து நான் பார்க்கணும்.
சரி.
தினமணி ஆசிரியரிடம் தொடர்பு கொண்டு எனக்கு தினமணி பத்திரிகையை பார்க்கணும், இந்த மாதிரி புத்தகம் எழுதணும் அப்படின்னு சொன்னப்போ அவர் எனக்கு அனுமதி கொடுத்தார்.
ம்.
ஆறு மாதம் கூட எழுநூற்றி நூறு நண்பரை கூட உதவிக்கு வச்சுக்கிட்டு அவர் நியூஸ் இது பேடில் ஏ ஃபோர் ஷீட் பேப்பரை வச்சுக்குவார். நான் ஒவ்வொரு மாதம் இதை எடுத்து வந்து லைப்ரரி கொடுப்பாரு. ஒவ்வொரு பக்கமாக புரட்டுவேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பத்திரிகையை பார்க்க ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி காமராஜர் இறக்குற வரைக்கும் அந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு கால பத்திரிகை மொத்த பத்திரிகையும் ஒவ்வொரு மாசமாக நான் பார்த்தது.
ம். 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 ஓ!
அதை பார்க்கும்போது என் முதுகு பட்ட வலி எனக்கு தான் தெரியும். இப்படி தான் பார்க்கணும்.
ஓகே.
இப்படிதான் பேப்பரை தள்ளி தள்ளி பார்க்கணும். அப்படியே அந்த பேப்பர் அப்படியே ஒடியும்.
ம்.
இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷத்தில் வச்ச பேப்பர்லாம் அப்படியே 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 பக்குவமாக அதில் இருக்கிற செய்தியை பார்ப்பேன்.
ம். ம். ம்.
ஜெராக்ஸ் எடுக்க முடியாது, ஜெராக்ஸ்லாம் கிடையாது.
ம்.
அந்த செய்தியை நான் என்ன பண்ணுவேன், டிக்டேட் பண்ணுவேன்.
ம்.
அந்த தேதி போட்டு அந்த செய்தியை எழுதிக்குவேன்.
ம். ம்.
எல்லாத்தையும் சேர்த்து இதில் பயன்படுத்தினேன். அதனால தான் இந்த புக்கு வந்து தேதி வாரியாக இருக்கும்.
ம்.
அது மாதிரிலாம் உழைச்சி கஷ்டப்பட்டு தான் இந்த வரலாற்றுலாம் எழுதணும்.
ம்.
அதில் நேருக்கும் அப்படி எழுதணும், அதில் புகைப்படங்கள்லாம் பண்ணணும்.
இல்ல, மிகப்பெரிய சாதனை இதை வந்து.
இப்போ அடுத்தது இந்திரா காந்தியை பற்றி நான் பண்ணுறேன்.
Very good.
இந்த புத்தகத்தை விட இந்த புத்தகத்தை விட மிகச்சிறப்பாக என்கிட்ட இன்னைக்கு நேற்று கம்ப்யூட்டரில் போய் கணக்கெடுத்தா ஐயாயிரத்தி முந்நூறு படம் இருக்குது.
ஆ. அடேங்கப்பா.
மூவாயிரம் தான் இருக்குன்னு நினச்சேன்.
சரி சரி.
ஒரே எனக்கு ஒரே மகிழ்ச்சி. இப்போ இரவு நேரங்களில் மூணு மணி நாலு மணிக்கு திடீர்னு தூக்கம் வராது.
ம்.
உடனே இந்திரா காந்தி எல்லாம் இந்திரா காந்திலாம் இங்கிலீஷ் புக்கு நான் ஒரு முப்பது புக்கு வாங்கியிருக்கேன்.
உங்களுக்கு மிக நீண்ட ஒரு பேட்டி கொடுத்ததற்கு மிகுந்த நன்றி. நாம் இரண்டாவது பாகமாக மீண்டும் தொடர்வோம்.